ஆஹா கொண்டு வளர்ச்சி விருதமட்டு பல்சர் ராஜா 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 எருதுகட்டின் ராஜா விருதமட்டு பல்சர் ராஜா கொண்டு வளர்ச்சி கொண்டு வா தலைவர. விருதமட்டு காலை பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மந்தைகளில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை காசி பாய் அவர்களுடைய காலை. அப்பா சென்று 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 ராசர் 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 விருதமட்டு பல்சர் ராஜா எருதுகட்டின் ராஜா. ஒரு ஒன்று செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
அடுத்த அட்டை கொண்டு வா தலைவா. அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் ப்ளீஸ் கொண்டு வா தலைவா. நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பரை கொண்டு வா. என்ன நைக்குது, என்ன நடக்குது, என்ன மயக்கம்? நம்பர் நாற்பத்தி நாலாம் நம்பர் கோலை கார்த்திகா எக்ஸ்பிரஸ் கொண்டு வா தலைவா.
என்ன மாமா பண்ற?
செஞ்சி ஆர்த்திகா
என்ன மாமா வேலை இல்லையா? வேலைக்கு போலையா?
காலை நாற்பத்தி நாலாம் அவர்களை செஞ்சி ஆர்த்திகா எக்ஸ்பிரஸ் தெருவில் எட்டு, வீதியில் எட்டு, மந்தில் எட்டு, போடுங்க போடுற கைய செஞ்சி ஆர்த்திகா எக்ஸ்பிரஸ் தொட்டுப்பார் தொட்டுப்பார்
வேலைக்கு போலையா? வேலைக்கு
தொட்டுப்பார். ஆர்த்திகா எக்ஸ்பிரஸ் நம்பர் நாற்பத்தி நாலாம் நம்பர் காலை செஞ்சி ஆர்த்திகா எக்ஸ்பிரஸ் லெப்ட்ல வருமா? உசாரான் இல்ல தெருவுல.
ஏ மாடுடையாது வருகிற காலை. ஆஹா left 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 Senji Arthika express left side sir. விபூதி வாசனை அழகுடன் நெஞ்சில் கழுவுடன் சென்ற போதியா அங்க போய் ஒன்று செகண்ட் ஐம்பத்தாறு பை ஒன்று செகண்ட் ஐம்பத்தாறு பை.
கண்ணாடியில காடு வெட்டிக்கிறோம், பொட்டை செவிலி மூணு மாடு.
அடுத்த அட்டை கொண்டு வா தலைவா. டோக்கன் நம்பரை கொண்டு வா.
தெரில ப்ரோ லைன்ல எந்தெந்த மாடு இருக்குதுன்னு.
நம்பரை கொண்டு வா. அண்ணாச்சி என்ன நடக்குது, என்ன நடக்குது அடிமந்தில? டோக்கன் நம்பரை கொண்டு வா. நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் கோலை. மாடு மேல left left.
ஆஹா left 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 left. ஏ சனி விட்டுன ஏய் ஒழுங்கா கட்டுற போடா.
ரிட்டர்ன் வாங்கல Bro.
Left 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 left. உங்களுடைய நகை நீங்களே பொறுப்பாக முடியும். எங்கள் கண்ணியமிகு காவல்துறையோ ஊர் பொதுமக்களோ பொறுப்பாக மாட்டார்கள். தயவு செய்து பாதுகாப்பாக வச்சுக் கொள்ளுங்கள்.
என்டிஆர் இல்ல ப்ரோ, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
நம்பர் நூத்தி இருபத்தி ஆறாம் நம்பர் காலை தள்ளல்குப்பம் பால்புட்டி.
நான் பார்க்கல, இல்ல.
அப்பா கொண்டு வா தலைவா. தள்ளல்குப்பம் பால்புட்டி நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு.
ஆஹா சற்று சற்று லெப்ட் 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 லெப்ட். பல்லில் குப்பம் காலை புட்டி புட்டி பால் புட்டி பால் குடிச்சிருக்கிற குட்டியவ எத்தனை விட்டுக்கிறாரு. சென்று சென்று சார் பத்து செகண்ட் ஜீரோ நாலு பாயிண்ட்.
அடுத்த கொண்டு வா தலைவா. ஐம்பத்தி ஐந்தாம் நம்பர் காலை.
ஆர்சிஎல் செட்டி அப்பா ஆர்சிஎல் ஆர்சிஎல் சிட்டி நம்பர் ஐம்பத்தி அஞ்சாம் நம்பர் காலை ஆர்சிஎல் சிட்டி அப்பா ஒரு தெளிவா மாட்ட லெஃப்ட் லெஃப்ட்.
ஆஹா, சன்று சன்று ஆர்சிஎல் சிட்டி சிட்டி சென்ற போற மாதிரி நிதானமான ஓட்டம், நிதானமான ஓட்டம். என்னையா ஓட்டம் இது? என்ன ஓட்டம்? சென்று சார், சென்று சார், சென்று சார், சென்று சார். ஒடியேகம் பதினஞ்சு செகண்ட் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட்.
அடுத்த நம்பர் எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை. ஆஹா ஒரு தெளிவா நம்பர் எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை. கேஜேஎல் சிஆர் குப்பா கேஜேஎல் சிஆர் குப்பா நம்பர் எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை கேஜேஎல் சிஆர் குப்பா தானே ஒரு தெளிவா லெஃப்ட் போய் ரைட் வரும் ஆள் அடிக்குவா மாட்டுக்காரன்னு சொல்றாரு.
அது ஊர் மாடுயா? பேனர்ல இருக்குது ஊர் மாடு.
ஓசார நில்லு தெருவுல வீதியில ஓசார நில்லு. நம்பர் எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை.
ஆஹா, left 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 எழுபத்தி ஒன்னாம் நம்பர் சென்ற வர மாதிரி அங்க போய் தண்டனை காண காணக்கா தண்டனை கேஸ் ஆண்ட முறையா. பத்து செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட், பத்து செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட்.
அடுத்த கொண்டு வந்த தெளிவா நம்பர் நாற்பதா நம்பர் நாலாம் நம்பர் காலை ஆமீர் அண்ணாமலையார். ஆஹா கொண்டு வா தெளிவா டோக்கன் நம்பர் நாலாம் நம்பர் காலை ஆமீர்.
பொட்டை மாடு வந்துட்டுக்குதியா? ஆமா, பொட்டை மாடு வந்துச்சு மாமா.
ஆஹா அண்ணாமலையார் கொண்டு வா தெளிவா அண்ணாமலையார்
அத்தை மாடு.
கொண்டு வராச்சு நாலாம் நம்பர் காலை ஆம்பு அண்ணாமலையார் ஏழு குட்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
கொண்டு வராச்சு, கொண்டு வா, கொண்டு வா முதல்ல.
மெயின் மாடு எதுன்னு தெரியல ப்ரோ.
ஆம்பு அண்ணாமலையார் தொட்டு பார், தொட்டு பார் அண்ணாமலையார்.
காடு வெட்டி குரு மட்டும் இருக்குது பார்த்தேன்.
Right side, right side, right side, right side. ஓசில்ல ஓட்ட ரைட் போற பாரு அண்ணாமலையார். ஏழு குட்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஒன்று செகண்ட் பதினாலு பாயிண்ட், ஒன்று செகண்ட் பதினாலு பாயிண்ட்.
அடுத்த அட்டை கொண்டு வா. டோக்கன் நம்பர் கொண்டு வா தெளிவா நம்பரை கொண்டு வா. அண்ணாச்சி என்ன நடக்குது? டோக்கன் நம்பர் என்னாச்சு? நம்பர் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை.
ஆஹா, வருகின்ற காலை எழுநூத்தி ஐம்பதாம் நம்பர்களே, ரசிகர்களே, நீங்கள் அவருடன் எதிர்பார்த்த காலை வருது. யாரு யாரு யாரு? பூமலம் லாவண்யா எக்ஸ்பிரஸ் ராணி தெருவில் விட்டு வீதி விட்டு மந்தை விட்டு கொண்டு வாசி கொண்டு வந்தது சந்தனி காட்டின் ராஜா இளைய ராஜா ஆகியோருடைய காலை செல்ல மகள் ராணி கொட்டு பார். ஆஹா, எட்டு எட்டு சென்று சென்று பருக்குதியா பருக்குதியா சென்று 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 பூங்குளம் லாவண்யா எக்ஸ்பிரஸ் ரைட் சைடு ரைட் சைடு ஒன்று செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட் ஒன்று செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
அடுத்த அட்டை கொண்டு வா தெளிவா, அடுத்த அட்டை கொண்டு வா, டோக்கன் நம்பரை கொண்டு வா, நம்பரை கொண்டு வா.
ஏ டிஜே இனாத்ரா அந்த பாஸ் சவுண்ட் குறைக்கிற.
நான் அடுத்த அட்டை கொண்டு வா.
ஏங்க கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் மாறிவிடுங்க. காவல்துறை அறிவிப்பு சார். இந்த அடிமந்தில் இருக்கும் மேடம், நடி அடிமந்தில் இருக்க காவல்துறை sir, madam madam inspector madam, கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க. சும்மா நிக்கிறவங்கள அனுப்பிச்சு விடுங்க, மாடை அனுப்பிச்சு விடுங்க. ஏ டிஎஸ்பி சாருக்கு சவுண்ட் வைடா கொஞ்சம் தம்பி. டிஎஸ்பி சாருக்கு சவுண்ட் வை.
நம்பர் நூத்தி அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை கொத்தூர் ஓம் சக்தி. ஆஹா, கொத்தூர் ஓம் சக்தி, சக்தியில் பக்தியில் சிறந்தவர் கொத்தூர் ஓம் சக்தி. நம்பர் நூத்தி அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை கொத்தூர் ஓம் சக்தி கொண்டு வா தலைவா. அப்பா, நம்பர் நூத்தி அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை கொத்தூர் ஓம் சக்தி.
ஆஹா, கொண்டு வச்சு நூத்தி அறுபத்தி அஞ்சு அவர்களை கொத்தூர் ஓம் சக்தி தாய் வரடா சாமி தொட்டு பார். ஓம் ஓம் சக்தியே, ஆதிபர சக்தியே, அம்மா தாயே கொண்டு வாங்க பார்க்கலாம்.
ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, அருள் புரிவாயே.
ஓம் சக்தி தாயை கொண்டு வா. என்ன நடக்குது, என்ன நடக்குது? எங்கள் ஏரிகுத்தி வீதியில சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அட்டுக செய்ய கொண்டு வா, கொண்டு வா.
என்னாச்சு? சீக்கிரம் விடுங்க. ஏ மணி என்னாச்சு?
மாடு உருத பேசுதா இல்ல நீ சொல்றத பேசுதா? நீ ஊருக்கார போய் கேளு. இங்க மாடு விடுறதுக்கு சர்சானி விடுறோம். இரியா ரெண்டு பேரும் இட்டு போய் அங்க பேசியா?
விடுப்பா, இஷ்டுடுப்பா மாட்டை, மாட்டை இஷ்டுடுப்பா. சார் மாடு விடுங்க சார், மாடு இஷ்டுடு சார், மாடு விடுங்கப்பாங்க. கிட்ட பண்ண அட்டை நம்பர் சொல்லுப்பா, மாடு இஷ்டுடுப்பா.
ஏய் ஏய் மாடிசு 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 நூத்தி அறுபத்தி அஞ்சு அவர்களை மாடுடு.
எட்டு நாற்பத்தி நாலு ப்ரோ ஃபர்ஸ்ட் ரைடிங்.
டேய் சென்று சென்று ரைஸ் நூத்தி அறுபத்தி அஞ்சு நபர்களை சென்று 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 சார். ரைஸ் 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 ஒன்று செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட்.
மாடு நேம் தெரியல ப்ரோ.
அண்ணா இந்த கியூல மாடு புடிச்சாருங்க.
அடுத்த எட்டணும், அடுத்த எட்டணும்பா.
இந்த கியூல மாடு புடிச்சாருங்க. கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் மாடு புடிச்சாங்க.
அடுத்த எட்டு எட்டணும்.
கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் மாடு புடிச்சாங்க.
அடுத்த எட்டு எட்டணும். அடுத்த நம்பர் சொல்லு. அடுத்த நம்பர் நாற்பத்தி ஒண்ணு.
இங்க மைக் பேசுறதுக்கே உன்னோட தொந்தரவு பண்றாங்க.
அடுத்த நம்பர் நாற்பத்தி ஒண்ணு. ஆ
இல்ல ப்ரோ.
ஊசிலாம்பட்டி
நம்பர் நாற்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை தாருணிகா எக்ஸ்பிரஸ். தாருணிகா எக்ஸ்பிரஸ் நம்பர் நாற்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை தாருணிகா எக்ஸ்பிரஸ் கொண்டு வா தலைவா. தாருணிகா எக்ஸ்பிரஸ் ஒரு தலைவா ஃபுல்லா ரைட்ல வருமா? தாருணிகா எக்ஸ்பிரஸ் கொண்டு வா தலைவா.
என்டிஆர் இல்ல ப்ரோ.
வருகிற காலை பதி நாற்பத்தி ஒன்னு நபர்களை Sarvika express Sarvika express rice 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 சென்று சென்று ரைஸ் ரைஸ் எடு சார், ரைஸ் எடு சார், ரைஸ் எடு சார். சார்விகா எக்ஸ்பிரஸ் பத்து செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட்.
அடுத்த கொண்டு வா தலைவா. அடுத்த கொண்டு வா. டோக்கன் நம்பரை கொண்டு வா.
ஏம்பா டிஜே கொஞ்சம் வாங்க, அடிமதிக்கு வா.
நம்பர் நூத்தி பதினாலாம் நம்பர் காலை
சவுண்டே அடிமதில இவ்வளவு பாக்ஸ் வச்சு பாக்ஸ்ல சவுண்ட் வைங்கண்ணா. யார் சொன்னாலும் குறைக்காதீங்கண்ணா. அவங்க சொல்றவங்கள வந்து மைக் பேச சொல்லுண்ணா.
ஆந்திரா தங்க தளபதி பிகிலு. ஆஹா, நம்பர் நூத்தி பதினாலாம் நம்பர் காலை தங்க தளபதியார் ஒரு தெளிவா. ஆந்திரா தங்க தளபதியார் கொண்டு வ தலைவரே. நம்பர் நூத்தி பதினாலாம் நம்பர் காலை ஆந்திரா தங்க தளபதியார் திறமறந்தா போடு கையா. அப்பா
ஆஹா, சென்று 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 ரைஸ் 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 எடு சார், ரைஸ் எடு சார். பறக்குது சார், பறக்குது சார். ஒரு ஒன்று செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட்.
அடுத்த
சவுண்ட் சிஸ்டம் நல்லா கேளுங்க. காலையிலிருந்து மூணு மணி வரையும் பேசணும், சரியா? சவுண்ட் யார் சொன்னாலும் குறைச்சிருக்காத. அடிமாதிரி வந்து சவுண்ட் வை, பாக்ஸ் சவுண்ட் வை.
நம்பர் இருநூத்தி பதினைந்தாம் நம்பர் காலை கே எம் பள்ளி பாபு. நம்பர் இருநூத்தி பதினைந்தாம் நம்பர் காலை கே எம் பள்ளி பாபு. தெருவரந்தா போடு கையா பாபு தொட்டு போர். கே எம் பள்ளி பாபு நம்பர் இருநூத்தி பதினைந்தாம் நம்பர் காலை கே எம் பள்ளி பாபு.
அப்பா வருகின்ற காலை கேஎம்பள்ளி பாபு. சண்டு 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 லெப்ட் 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 கேஎம்பள்ளி பாபு பத்து செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட் பத்து செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட். அண்ணா சாந்தி சிஸ்டம், சாந்தி சவுண்ட் சிஸ்டம் உரிமையாளர் கொஞ்சம் அடிமாதிக்குவாங்க.
அடுத்த
கரெக்டா சவுண்ட் வைக்க மாட்டேங்கிறாங்க, அப்பப்ப பாஸ் ஆஃப் பண்றாங்க, என்னன்னு தெரியல.
நான் மாடுனா டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர் காலை வெள்ளக்கல் அம்மு எக்ஸ்பிரஸ் நம்பர் நூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர் காலை வெள்ளக்கல் அம்மு எக்ஸ்பிரஸ் தலைமுறை போடு கைய வெள்ளக்கல் அம்மு எக்ஸ்பிரஸ் நம்பர் நூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர் காலை வெள்ளக்கல் அம்மு எக்ஸ்பிரஸ்.